ஹலோ கைஸ், வணக்கம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தென்காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகம் வந்து வர ஏழாம் தேதி திங்கட்கிழமை நடக்க இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து நம்ம போகலான்ட்டு இருக்கிறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து train ticket வந்து புக் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து தட்கலில் தான் வந்து இந்த டிக்கெட்டை நான் புக் பண்ண போகிறேன். ஏன்னா இன்றைக்கி மிஸ் பண்ணோம்னா நம்ம வந்து மொத்தமாக அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அங்கே குற்றாலம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது இப்போது. அதனால் வந்து ஃபால்ஸில் வந்து அதிக அளவு நீர் வரத்து இருக்குது. அதிகமான நீர் வரத்து இருக்கிறதுனால குளிக்கிறதுக்கு வந்து நேற்றுலாம் வந்து அலோவ் பண்ணலை. ஒரு வேளை மழை நிற்கிற பட்சத்தில் ஃபால்ஸில் வந்து குளிக்கிறதுக்கான அலோவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி வந்து நடக்கிறதுனால அதுலேயும் கலந்துக்கணுன்னு ரொம்ப நாளாகவே வந்து நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எப்படியாவது இந்த டிக்கெட்டை வந்து இன்றைக்கி ட்ரெயினில் பொதிகை எக்ஸ்பிரஸில் வந்து தட்கலில் இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணணும். நம்ம இன்றைக்கி வந்து போகிறதுக்கும் நாளைக்கு வந்து வர்றதுக்கும் வந்து டிக்கெட் புக் பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தட்கல் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா பத்து ஐம்பத்தஞ்சு கிட்ட வந்துருச்சு. பதினோரு மணிக்கு வந்து தட்கல் ஓப்பன் ஆகும். எப்படியாவது நமக்கு வந்து ஸ்லீப்பரில் ஒரு தட்கல் டிக்கெட்டை வந்து நம்ம புக் பண்ணணும். புக் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு போக முடியும். இது வந்து பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் அது. நான் எப்போ வந்து தென்காசி போனாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வருவேன், போகாத வந்ததில்லை. அதனால் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு வந்து நான் கலந்துக்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்கிறதுனால இதை மிஸ் பண்ணக்கூடாது. எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இந்த டிக்கெட்டை வந்து நான் புக் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து இந்த பயணம் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா ரொம்பவே கஷ்டம், போக முடியாமல் போயிடும். பார்ப்போம் எப்படி வருதுன்னுட்டு. இந்த டிக்கெட் புக்கிங் வேலையை வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே சிக்னல் ஸ்ட்ரென்த்து வேறு கம்மி, அந்த அளவுக்கு சிக்னல் ஸ்ட்ரென்த்து கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தாறு சீட்டு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க தட்கலுக்கு. டிக்கெட்டோடைய ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா வருது. இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தட்கல் டைமில் வந்து மாஸ்டர் லிஸ்ட்டை தூக்கிட்டாங்க. மாஸ்டர் லிஸ்ட்டை தூக்கிட்டதுனால ஏற்கனவே என்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற நேம்ஸை வந்து நம்ம ஆட் பண்ண முடியாது. அதனால் வந்து இப்போ புக் பண்ணும்போது நாம் டேட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ணி தான் டிக்கெட்டே புக் பண்ண முடியும். ஃபஸ்ட்லேயே வந்து பேரெல்லாம் ஆட் பண்ணி வச்சுட்டு டிக்கெட் புக் பண்ணுற மெத்தட் இப்போ கிடையாது, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஃபிஃப்டி நைன் நிறைய டைம் வந்து நான் தட்கல் டிக்கெட் போட்டிருக்கேன். அந்த டைம் எப்போவுமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். இதுக்காக ரொம்ப பதட்டப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வேலைக்கு போய் தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷன் கிடையாது. கிடைச்சா போவோம், இல்லைன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்க வேண்டியதான். அடுத்தது எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ போய்க்க வேண்டியதான். ம் மணி வந்து பதினொன்று ஆயிடுச்சு, பார்க்கலாம். இங்கே வந்து சிக்னல் அந்தளவுக்கு கிடையாது இங்கே நான் வேலை செய்கிற இடத்துல. ஓகே, ப்ராசஸிங் பதினொன்று ஒன்று ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைம் வந்து ரொம்பவே டிமாண்டிங்காக இருக்கும்.
பதினொன்று ரெண்டு. டைம் ஆக ஆக பதட்டமாக இருக்கும் நமக்கு. ஓகே, நமக்கு வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் கிடச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எஸ் டூ அப்பர் பெர்த்து. இந்த தட்கல் டிக்கெட்டை தென்காசி போகிறதுக்கு போட்டுட்டோம். விழுப்புரம் டு தென்காசி. ஓகே, நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா பதினஞ்சு காசு நமக்கு டிக்கெட் கிடச்சிருச்சு. இது இப்போ போகிறதுக்கு போட்டது வந்து கிடச்சிருச்சு. ஆனால் வர்றதுக்கு நாளைக்கு இதே மாதிரி நம்ம எடுக்கணும். மிஸ் பண்ணிட்டோம், தொலைஞ்சோம். ஏன்னா அன்ரிசர்வ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஏற்கனவே போய் கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் ஓகே, thank you.